ஆர்மடில்லோவின் ஒரு வாழ்க்கை வரலாறு. உடல் முழுவதும் ஓட்டுடன் வாழும் ஒரு வினோதமான விலங்கு என்றால் அது ஆர்மடில்லோதான். தன்னை விட பெரிய விலங்குகளிடமிருந்து சிறிய விலங்குகள் தப்பிப்பதில்லை, தாங்கள் வாழ்நாளில் பாதியை கழித்து விடுகின்றன. வேறு ஒரு பாதுகாப்பும் சில விலங்குகளுக்கு இயற்கையாகவே அமைந்து விடுகின்றன. அப்படி ஒரு பாதுகாப்பை பெற்ற விலங்குதான் ஆர்மடில்லோ. இதன் உடல் முழுவதும் ஓட்டினுள் அமைந்துள்ளது. இதனால் எதிரி விலங்குகளிடமிருந்து எளிதாக தன்னை பாதுகாத்து கொள்ள முடிகிறது. ஓடு பாதுகாப்பாக இருந்தும் இதனால் சுதந்திரமாக இருக்க முடிவதில்லை, செயல்பட முடியவில்லை. உடலை காக்கும் ஓடே ஒரு வகையான ஆர்மடில்லோவிற்கு கழட்டி போட முடியாத கவசமாக அமைந்து துன்பம் கொடுக்கிறது என்றே சொல்லலாம். இவ்விலங்குகள் தென் அமெரிக்காவில் உயிர் வாழ்கின்றன. வட அமெரிக்காவில் தென்பகுதிகளிலும் சில வகை ஆர்மடில்லோக்கள் வாழ்கின்றன. இந்த தனித்தனி பட்டைகள் ஒன்றாக இணைந்திருக்கும். எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நீட்டி மடக்கிக் கொள்ளலாம். கவசம் போன்ற முதுகு ஓட்டினை மடக்கிக் கொள்ளும் வசதி ஆமைக்கு கிடையாது.